Hi viewers, welcome to Tamil Siddha Cure channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு வந்து எதிர்ப்பு சக்திக்காக சித்த மருத்துவத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதாவது உரை மாத்திரைன்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது. அது குழந்தை பிறந்த ஆறு மாதத்துலேருந்து ஐந்து வயது வரை குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது குழந்தையோட எதிர்ப்பு ஆற்றல் அதிகரிக்கும், நோய் தாங்குற சக்தி அதிகமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வரக்கூடிய நோயான அதாவது கருப்பு நோய், கிரந்தி நோய், கணம், மாந்தம், அஜீரணம், வயிறு வலி இதெல்லாமே சரி பண்ற மாதிரி அது செயல்படும். இது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைங்களுக்கு வந்து எல்லா நோய்களுமே வராம தடுக்கக்கூடிய சக்தி வந்து இந்த உரை மாத்திரைக்கு இருக்குன்னே சொல்லலாம். இது வந்து ஒரு பத்து வகையான மூலிகை சரக்கோட சேர்ந்தது தான். அது வந்து பயம் இல்லாமல் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அது சுக்கு, திப்பிலி, அக்ரஹாரம், அதிமதுரம், பெருங்காயம், பூண்டு, அப்புறம் வந்து கடுக்காய், அப்புறம் மாசிக்காய், ஜாதிக்காய், இப்படி இந்த மாதிரி ஒரு மூலிகை சரக்குனால தான் அதை செய்கிறாங்க. ஸோ நீங்கள் தைரியமாக வந்து குழந்தைகளுக்கு வந்து எதிர்பார்த்தல் தோன்றணும், அந்த குழந்தைங்களுக்கு வந்து நல்ல ஆரோக்கியம் மேம்படணும், அஜீரண சக்தி நல்லா சரியாகணும், ஜீரணம் நல்லா ஆகணும், செரிமான சக்தி அதிகம் அதிகமாகணும் அப்படின்னா இந்த குழந்தைங்களுக்கு தினமும் ஒரு மாத்திரையை தாய்ப்பாலை கலந்து கொடுக்கலாம்.